ஸோ ஆடினா பார்த்தீங்கன்னா இதுதாங்க ஆடி. நான் காட்ட போகிறது உங்களுக்கு ஆடி ஆஃபர். எது எடுத்தாலுமே சரி வெறும் 99 ரூபாய் மட்டும்தான். ஒரு பீஸ் வேணும்னா கூட நீங்க தாராளமா 99 ரூபாய் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. பேர் இந்த 99க்காக காத்துட்டு இருந்தீங்க. இந்த சேல் எல்லா மக்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கறதுக்காக இந்த 99 ஆஃபர் கொடுத்துருக்காங்க. மக்களுக்காக கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக மட்டும்தான். சேல்ல நீங்க எது எடுத்தாலுமே சரி வெறும் 99 99 ரூபாய் மட்டும்தான். Korean palazzo, printed palazzo, plain palazzo ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. பிராண்டட் டாப்ஸுங்க, அதுவும் உங்களுக்கு வெஸ்டர்ன் டாப்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்காகவே இந்த சேல் போட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் நீங்க கான்ட்ராஸ்டா லெகின் பிளாசோஸ் அந்த மாதிரி நீங்க போட்டாலும் ரொம்ப அழகா இருக்குங்க. நீங்க ரெகுலர் ஒர்க் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு கான்ட்ராஸ்டா நீங்க வந்து பிளாசோஸும் நீங்க போட்டுக்கலாம். ஸோ இந்த ரேட்டுக்கு யாருனாலுமே கொடுக்க முடியாது. ஸோ உங்களுக்கு டாப் 99 பாட்டம் 99க்கு நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பட் வெறும் 99 ரூபாய்க்கு நம்ம VR ஃபேஷன்ல கொடுக்குறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. எப்பவுமே நம்ம VR ஃபேஷன்ல ஆஃபர் தான். வீடியோ பார்த்த உடனே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ full and full heavy stocks பாத்தீங்கன்னா வந்திருக்குங்க. நீங்க எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என்ன கலர் எடுத்தாலும் சரி, என்ன டிசைன் எடுத்தாலும் சரி. ஸோ ஜஸ்ட் 99 தான். நல்ல ஒரு ரிங்கிள், அதுவும் பாப்கார்ன்ல கொடுத்துருக்காங்க. செம சூப்பரா இருக்கு. அதுவும் பிளெயின் கலர் அப்படிங்கும்போது செம சூப்பரா இருக்குங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா கொரியன் பிளாசோஸ் தான். கலெக்ஷன்ஸ் எது எடுத்தாலும் சரி 99 ரூபாய் மட்டும்தான். Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So ஆடினா பாத்தீங்கன்னா இதுதாங்க ஆடி. நான் காட்ட போறது உங்களுக்கு ஆடி ஆஃபர். அதுவும் பாத்தீங்கன்னா நம்ம VR ஃபேஷன்ல உங்களுக்காக ஆடியோட ஃபர்ஸ்ட் சேல் பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த சேல்ல நீங்க எது எடுத்தாலுமே சரி வெறும் 99 99 ரூபாய் மட்டும்தான். ஸோ நான் அப்படியே சும்மா உங்களுக்கு ஓவராலா காட்டிடுறேன். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா 99 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த 99க்காக காத்துட்டு இருந்தீங்க. ஸோ அங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாசோலயே நிறைய டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. So Korean palazzo, printed palazzo, plain palazzo ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. அப்படி இந்த சைட் பாத்துட்டீங்கன்னா இதெல்லாம் பிராண்டட் டாப்ஸுங்க. அதுவும் உங்களுக்கு வெஸ்டர்ன் டாப்ஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்க வெளியில 400 450 ரூபாய் இல்லாம வாங்க முடியாது. ஆனா வெறும் 99 ரூபாய். கீழே இருக்கிறது எல்லாமே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்கர்ட் கலெக்ஷன். இதெல்லாம் துணியை உங்களுக்கு 4 மீட்டர்ல ஸ்கர்ட் எடுத்து ஸ்டிச் பண்ணிருக்காங்க. ஸோ ஒரு மீட்டரே கிளாத் நம்ம எடுத்தோம்னா 50-60 ரூபா வரும். ஆனா வெறும் 99 ரூபாய் மட்டும்தான். அது ரெடிமேடா கொடுத்துருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு குர்த்திஸ், ரெடிமேட் குர்த்திஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அப் டு XXL size வரைக்குமே அவைலபிளா இருக்கு. எது எடுத்தாலுமே சரி வெறும் 99 ரூபாய் மட்டும்தான். இங்க இருக்கிறதும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் கொரியன் பிளாசோஸ் தான். செம சூப்பரா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கலெக்ஷன் எல்லாம் 99 ரூபாய்க்கு நீங்க எங்கேயுமே போய் வாங்க முடியாது. ஒரு பீஸ் வேணும்னா கூட நீங்க தாராளமா 99 ரூபாய் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா வெளிய எல்லாமே பாத்துட்டீங்கன்னா அமௌண்ட் கம்மியா இருக்கு, இப்ப விலை கம்மி அப்படின்னா பல்கா தான் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. பட் நீங்க சிங்கிள் பீஸ் கூட 99 ரூபாய் கொடுத்து வாங்கிக்கலாம். ஹோல்சேலுக்கு அவைலபிள் கிடையாது. ஏன்னா இந்த சேல் எல்லா மக்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கறதுக்காக இந்த 99 ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைட் சூட் கலெக்ஷன்ஸ்ங்க. ஸோ பிளைன்ல கொடுத்துருக்காங்க. செம சூப்பரா இருக்கு. விங் ரிங்கிள் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு டாப் 99 பாட்டம் 99க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ டாப் 99 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு பாட்டம் 99 ரூபாய் கொடுத்து நீங்க வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நைட் சூட் கலெக்ஷன்ஸும் இருக்கு. அது மட்டும் இல்லாம குர்த்தி கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா 99 சேல் ரொம்ப அவேட்டட் சேல்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் காத்துக்கிட்டு இருந்த சேலுக்காக தான். ஸோ இதெல்லாமே பாருங்க. திரும்பி இந்த சேல் வராதுங்க. நம்ம ஆடியோட ஃபர்ஸ்ட் சேல மிஸ் பண்ணிடாதீங்க. இங்க இருக்கிற எல்லாமே குர்த்தி கலெக்ஷன் தான். ஜஸ்ட் 99 மட்டுமே. இங்க இருக்கிற எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ டோன் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. நார்மலா டூ டோன் ஃபேப்ரிக்ல எடுத்தாலே நம்ம 300 இல்லாம வாங்க மாட்டோம். வெறும் 99 மட்டும்தான். ஸோ மேக்ஸிமமே பாத்தீங்கன்னா நீங்க ரீட்டைல் பர்ச்சேஸ் பண்றீங்கன்னா 5000 தான் மினிமம் பில்லிங்கே இருக்கும். 5000க்கு தான் மேக்ஸிமம் பில்லிங்கே இருக்குங்க. ஸோ நீங்க சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம். இல்லைன்னா கூட நீங்க லிமிட் வந்து 5000க்குள்ள நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஹோல்சேல் டோட்டலி வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த 99 கலெக்ஷன் வந்து மக்களுக்காக கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக மட்டும்தான். மிஸ் பண்ணிடாதீங்க. ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரைக்கும் தான். ஸோ நம்ம VR fashion Coimbatore R.S.puram DB ரோட்ல உங்களுக்கு அன்னபூர்ணா ஹோட்டல் இருக்கு. அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல லொக்கேட்டா இருங்க. மிஸ் பண்ணிடாதீங்க இந்த சேல. ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா குர்த்தி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் பாருங்க. நீங்க ரெகுலர் வேர்க்கு தாராளமா போடலாம். உங்களுக்கு சைட் ஸ்லிட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 3/4 ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு M to XXL size வரைக்கும் அவைலபிளா இருக்கு. நீங்க ஆஃபீஸ் வேர், காலேஜ் வேர் எல்லாத்துக்குமே நீங்க போட்டுக்கலாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு ரயோன்ல பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த காஸ்ட்டுக்கு கண்டிப்பா கிடைக்காது. எது எடுத்தாலுமே சரி, எந்த குர்த்தி எடுத்தாலுமே சரி, வெறும் 99 ரூபாய் மட்டும்தான். ஸோ நம்ம VR ஃபேஷன்ல ஆடியோட ஃபர்ஸ்ட் சேலா போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. நான் இப்போ சொல்றேன், நீங்க வீடியோ பாக்குறீங்கன்னா பார்த்த உடனே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாம் கிடைக்காது. டக்கு டக்குன்னு உங்களுக்கு ஸ்டாக் அவுட் ஆயிட்டே இருக்கும். மிஸ் பண்ணிட வேணாம். ஆகஸ்ட் 3 தான் லாஸ்ட் டேட். இதுல எல்லாமே M to XXL size வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே full and full kurti collections தான். நார்மலா நம்ம ஃபேப்ரிக் எடுத்து ஸ்டிச் பண்றது காஸ்ட் எல்லாம் நீங்க போட்டீங்கன்னா கண்டிப்பா 99 ரூபாய்க்கு வரவே வராது, சான்ஸே இல்லை. பட் நம்ம VR ஃபேஷன்ல உங்களுக்காகவே இந்த சேல் போட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் நீங்க கான்ட்ராஸ்டா லெகின், பிளாசோஸ் அந்த மாதிரி நீங்க போட்டாலும் ரொம்ப அழகா இருக்குங்க. ஸோ இங்கே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொரியன் பிளாசோஸ், பிளைன் பிளாசோஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நீங்க இதுக்கு மிக்ஸ் மேட்ச் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு டூ டோன் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இதுக்கு நீங்க ஆப்போசிட் கலர் கூட மேட்ச் பண்ணி நீங்க வேர் பண்ணலாம். இதுக்கெல்லாம் நீங்க ஒரு ஸ்கை ப்ளூ போட்டீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்குங்க. கிரீன் போடலாம். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன். எந்த குர்த்திஸ் எடுத்தாலும் சரி வெறும் 99 தான். ஸோ இந்த மாதிரி டூ டோன் கலெக்ஷன் உங்களுக்கே தெரியும், வெளியில 300 ரூபாய் 350 ரூபான்னு விற்கிறாங்க. பட் வெறும் 99 ரூபாய்க்கு நம்ம VR ஃபேஷன்ல கொடுக்குறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே செம சூப்பர் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஆஃபர் கண்டிப்பா யாருனாலையுமே தர முடியாதுங்க. எப்பவுமே நம்ம VR ஃபேஷன்ல ஆஃபர் தான். பட் இந்த தடவை ஆடி அப்படின்னாலே யூஸ்வலா எல்லா பக்கம் இருக்கும் ஆஃபர். பட் அது எல்லாமே எச்சு வச்சு கம்மி பண்ணி கொடுப்பாங்க. பட் ஆனா நம்ம VR ஃபேஷன்ல உங்களுக்காக 99 ரூபாய் ஆஃபர் கொண்டு வந்திருக்காங்க.
எது எடுத்தாலும் சரி ஜஸ்ட் 99. ஸோ இதெல்லாமே பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டர்ல குர்த்திஸ் கொடுத்துருக்காங்க. நிறைய கலர்ஸ் இருக்குங்க, டிசைன்ஸ் இருக்கு. ஸோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். வெறும் 99 ரூபா தான். ஆனால் ஆகஸ்ட் 3 தான் லாஸ்ட் டேட்டு. பட் நீங்க முடிஞ்ச வரைக்கும் வீடியோ பார்த்த உடனே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டிசைன் பாக்குறீங்கன்னா இதுல கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ சைஸஸும் M to XXL size வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எந்த குர்த்தி எடுத்தாலும் வெறும் 99 ரூபாய் தாங்க. ஸோ நம்ம VR ஃபேஷன்ல தான் உங்களுக்காக ஆடியோட ஃபர்ஸ்ட் சேல கொடுத்துருக்காங்க. எல்லாமே இந்த மாதிரி ஸ்லிட் ஆப்ஷனோட கொடுத்துருப்பாங்க. நீங்க ரெகுலர் ஒர்க் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு கான்ட்ராஸ்டா நீங்க வந்து பிளாசோஸும் நீங்க போட்டுக்கலாம். ஸோ இது பிளாசோஸ் கூட இங்க அவைலபிளா இருக்கு. நான் உங்களுக்கு அடுத்தடுத்து நான் காட்டுறேன். கொரியன் பிளாசோஸ் எல்லாமே நிறைய வந்திருக்குங்க. டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே. எல்லாம் பாருங்க, செம சூப்பரா இருக்கு. கான்ட்ராஸ்டா நீங்க பாட்டம் போட்டீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கும். இல்ல ஆங்கிள் ஃபிட் நீங்க போடணும்னா கூட தாராளமா நீங்க போட்டுக்கலாம். ஸோ எந்த குர்த்தி எடுத்தாலும் வெறும் 99 ரூபாங்க. கண்டிப்பா சான்ஸே கிடையாது. ஸோ இந்த ரேட்டுக்கு யாருனாலுமே கொடுக்க முடியாது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா நைட் சூட் கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ நைட் சூட்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டடுங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லிவா டேக்கோடயே இருக்கும். ஸோ இதுலயும் உங்களுக்கு M to XXL size வரைக்குமே அவைலபிளா இருக்கு. ஸோ எல்லாமே பிராண்டட்ஸ் தான். ஸோ உங்களுக்கு டாப் 99 பாட்டம் 99க்கு நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ யூஸ்வலா நைட் சூட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா 550 எபோக்கு மேல தான் இருக்கும். நம்ம VR ஃபேஷன்ல தான் உங்களுக்கு இந்த ஆஃபர், அதுவும் ஆடி சேலா கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பட் ஆன்லைன் கிடையாதுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுக்கும்போது இங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஸோ இவங்களை பார்க்கறதுக்கே கண்டிப்பா உங்களுக்கு சரியா இருக்கும். அதனால ஆன்லைன் கொடுக்க முடியாது, டைரக்ட் மட்டும் தான். இதெல்லாமே பாருங்க. ஸோ இதுலயுமே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பிராண்டட் தான். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. எல்லாமே உங்களுக்கு M to XXL size வரைக்குமே அவைலபிளா இருக்குங்க. ஸோ இதெல்லாமே செம சூப்பரா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நைட் சூட்ஸ் எல்லாம் வேர் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவுமே கம்ஃபர்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா கிடைக்காது. நீங்க ஃபேப்ரிக் காஸ்ட் இருக்கு, ஸ்டிச்சிங் காஸ்ட் இருக்கு, அதெல்லாம் நீங்க கால்குலேட் பண்ணா கூட இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா கொடுக்க முடியாதுங்க. பட் நம்ம VR ஃபேஷன்ல உங்களுக்காகவே கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் சும்மா சாம்பிள்ஸ் தான். நீங்க டேரக்டா வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பாத்தீங்கன்னா பிரிண்டர்ல பார்த்தோம் இல்லையா? ஸோ இதுலயும் வந்து எனக்கு பிளைன்ல வேணும், அதே ரிங்கிள் ஃபேப்ரிக்ல வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு ரிங்கிள்ல, அதுவும் பாப்கார்ன்ல கொடுத்துருக்காங்க. செம சூப்பரா இருக்கு. அதுவும் பிளைன் கலர் அப்படிங்கும்போது போடும்போது ரொம்ப அழகா இருக்குங்க. நீங்க போட்டீங்கன்னா இது வந்து நைட் சூட்னே சொல்ல மாட்டாங்க. ஆக்சுவலா நம்ம ஒரு செட் கலெக்ஷன் வேர் பண்ணா எப்படி இருக்கும் அதே மாதிரி பிளாக்லயும் கொடுத்துருக்காங்க. இதுலயே உங்களுக்கு ஒயிட்ல வேணும்னாலும் ஒயிட்ல இருக்கு. ஜஸ்ட் 99, டாப் 99 பாட்டம் 99க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பாக்குற எல்லாமே பாத்தீங்கன்னா இதுல கொரியன் பிளாசோஸ்ங்க. ஃபேப்ரிக்கே நல்லா ஸ்ட்ரெச்சபிளா இருக்கு. செம சூப்பரா இருக்குங்க. ஸோ இதுலயே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. நிறைய கலர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா கொரியன் பிளாசோஸ் தான். ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா பிளைனா இல்லாம உங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ ஒர்க்கோட உங்களுக்கு 99 ரூபாய்க்கு கண்டிப்பா சான்ஸே இல்லைங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் வேர் பண்ண அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. இங்கே ஷார்ட் டாப்ஸ் இருக்கு. நான் ஷார்ட் டாப்ஸும் காட்டுறேன். நீங்க ஷார்ட் டாப்ஸ் அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிளாசோஸ் வந்து நீங்க கான்ட்ராஸ்டாவோ இல்ல செல்ஃபாவோ மேட்ச் பண்ணி கூட நீங்க போட்டுக்கலாம். கண்டிப்பா இந்த ரேட்டுக்கு கிடைக்காதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு பீஸ் கூட நீங்க வேணும்னா தாராளமா நீங்க வந்து வாங்கிக்கலாங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க. ஹோல்சேல் அண்ட் ரீசேலிங் எல்லாம் கிடையாது. ஏன்னா எல்லாத்துக்குமே இந்த ஆஃபர் கொடுக்கணும் அப்படிங்கறனால ரீட்டைல் மட்டுமே கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன் இல்லாம பிரிண்டட்லயும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இதுலயும் உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. நான் சொல்றது என்னன்னா முடிஞ்ச வரைக்கும் நீங்க வீடியோ பார்த்த உடனே வந்துருங்க. ஏன்னா 99 ரூபா ஆஃபர்னா நம்ம VR ஃபேஷன்ல செம்மையா போயிட்டு இருக்கோம். அதனால ஸ்டாக் டக்கு டக்குன்னு கிளியர் ஆயிட்டே இருக்குங்க. நீங்க எவ்வளவு சீக்கிரமா வரீங்களோ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ஆஃபர் எல்லாம் கண்டிப்பா திரும்பவும் கிடைக்காது. இதெல்லாம் வருஷத்துல ஒரு தடவை வர ஆஃபர். ஸோ உங்களுக்காக இந்த ஆடிக்கு கொடுத்துருக்காங்க. பிளாசோஸ் எது எடுத்தாலும் சரி வெறும் 99 தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இது எல்லாமே பிராண்டட் டாப்ஸுங்க. வெளியில எல்லாமே பாத்தீங்கன்னா 450 500 வர ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ் எது எடுத்தாலும் சரி 99 ரூபாய் மட்டும்தான். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு குர்த்தி ஃபேப்ரிக். நம்ம குர்த்திஸ் எல்லாம் பார்த்துருந்தோம் இல்லையா, அதுல ஸ்டிச் பண்ண ஃபேப்ரிக் தான். கண்டிப்பா வந்து இந்த ரேட்டுக்கு நீங்க மேனுஃபேக்சரிங்ல கூட வாங்க முடியாது. அப்படியே கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. Full and full heavy stocks பாத்தீங்கன்னா வந்திருக்குங்க. நீங்க எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 99 ஒன்லி. நல்ல ஃபிளேரோட கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு அப்படியே ஒன்னு ஒன்னா நான் காட்டுறேன். இந்த சேலை கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ஆகஸ்ட் 3 தான் லாஸ்ட் டேட்டு. பட் இந்த வீடியோ பார்த்த உடனே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்க எவ்வளவு ஃபிளேரா இருக்கு அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் டாப்ஸுங்க. உங்களுக்கு லிவா டேக்கோடவே கொடுத்துருப்பாங்க. செம சூப்பரா இருக்கு. இந்த ஃபேப்ரிக் எல்லாம் கண்டிப்பா எதுவுமே ஆகாதுங்க. வெறும் 99 தான். என்ன கலர் எடுத்தாலும் சரி, என்ன டிசைன் எடுத்தாலும் சரி, ஸோ ஜஸ்ட் 99 தான். ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணிட வேண்டாம். உங்களுக்கு 99 ரூபாய்க்கு கண்டிப்பா கிடைக்காது. எல்லாமே பாத்தீங்கன்னா பிராண்டட் தாங்க. ஸோ நீங்களே பார்த்திருப்பீங்க இந்த கார்ட் செட்ஸ் எல்லாம் நம்ம இந்த ஃபேப்ரிக்ல தான் பார்த்திருப்போம். அப்ப எவ்வளவு குவாலிட்டியா இருக்கும்னு பாருங்க. ஸோ இந்த ரேட் கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களுக்காக மட்டும்தான். ஸோ நம்ம ஃபாலோவர்ஸ்க்காகவும் மக்களுக்காகவும் மட்டும்தான் இந்த ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. எது எடுத்தாலும் வெறும் 99 ரூபாங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஆகஸ்ட் 3 வரைக்கும் தான். நான் ஏன் டேட் மென்ஷன் பண்ணிட்டே இருக்கேன்னா நிறைய பேர் இந்த ஆஃபர் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து கேட்குறீங்க. ஸோ இந்த ஆஃபர் ஆகஸ்ட் 3 வரைக்கும் தான் லாஸ்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சேல் முடிஞ்சிரும். அதனால நீங்க எவ்வளோ சீக்கிரமா வரீங்களோ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட்ஸ் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இதெல்லாமே பாருங்க நல்ல ஃபிளேரோட இருக்கு. இதெல்லாம் இந்த ஸ்கர்ட்டே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 மீட்டர் உங்களுக்கு கிளாத்தை எடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. கிளாத் நீங்க 1 மீட்டர் 50 ரூபான்னு போட்டா கூட உங்களுக்கு 4 மீட்டருக்கு 200 ரூபா ஆகும். ஸ்டிச்சிங் காஸ்ட் இருக்கு. ஆனா இதெல்லாம் சேர்த்து வெறும் 99 ரூபாய் மட்டும்தாங்க. கண்டிப்பா யாருமே கொடுக்க முடியாது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே செம சூப்பர் ஃபிளேர்ல இருக்கு. நீங்க பார்க்கும்போதே தெரியுங்க பாருங்க எவ்வளோ பெரிய ஃபிளேர்னு. வெறும் 99 ரூபா தான். ஸோ நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டோம். ஸோ நீங்க யாராவதுக்கு எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்னா கூட நீங்க தாராளமா எடுத்து கொடுக்கலாம். ஏன்னா இந்த ரேட்டுக்கு கிடைக்காது இல்லையா? பண்ணிடாதீங்க. இதெல்லாம் பாருங்க அவ்வளோ அழகா இருக்கு. இதுக்கு ஒரு மஸ்டர்ட் கலர் டாப் போட்டீங்கன்னா செம சூப்பரா இருக்கும். இந்த பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷன் பாருங்க. ஜஸ்ட் 99. கண்டிப்பா நம்பவே முடியல.
ஸோ இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காதுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏகப்பட்டது இருக்கு. நான் காட்டுறதெல்லாம் சும்மா சாம்பிள்ஸ் மட்டும்தான். டேரெக்டாக வாங்க, வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே பாருங்க, ஏகப்பட்ட கலர்ஸும் டிசைன்ஸும் இருக்கு. 99 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஸ்கர்ட்டு கண்டிப்பாக கிடைக்காது. இது வெளியே எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக 350 ரூபாய் 400 ரூபாய் வரும். இவ்வளோ ஃப்ளேராக உள்ளது. நிறைய ஸ்டாக்ஸ் இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. நான் திரும்பியும் சொல்றேன், ஆகஸ்ட் 3 தான் லாஸ்ட் டேட்டு. 1 வீக் மட்டும்தான் இந்த ஆஃபர். 99 கலெக்ஷன் உங்களுக்காக கொடுத்துருக்காங்க. அது ஆடியோட ஃபர்ஸ்ட் சேல் விஆரோடது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.